இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். முருங்கைக்கீரையில் சூப்பு உடனே நம்ம ரெடி பண்ணுவோம். இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. முருங்கைக்கீரை டெய்லியும் போய் கிரா கிராமத்து சைடில் இருக்கவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இதே சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு முருங்கைக்கீரை வந்து ரெகுலராக கிடைக்காது. இந்த மாதிரி டைமில் உங்களுக்கு இந்த பவுடர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது பண்ணுறதும் ரொம்ப ஈஸிங்க. இது பண்ணி வச்சிட்டிங்கனாலும் ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த சூப்பு பண்ணுறதுக்கு அஞ்சு நிமிஷம் போதுங்க. இந்த பொடி பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தாங்க, கஷ்டமே இல்லை. இந்த என்னென்ன வேணும்னு நான் இதில் போட்டிருக்கேன் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இது பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கெட்டு போகாது. இந்த முருங்கைக்கீரை டெய்லி பறித்து இந்த சூப் பண்ணணும் அப்படிங்கிற எந்த அவசியம் இல்லை. இந்த பவுடர் போதுங்க. இந்த பவுடர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கோங்க. இது ஒரு பேனில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது கூட ரெண்டு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து மல்லி சேர்த்துக்கோங்க. மல்லி வந்து ஒரு ஸ்பூன் போதும். இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சூப் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் அந்த பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டிங்கனாலே உங்களுக்கு உடனுக்குடனே சூப் ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் டெய்லி வந்து முருங்கைக்கீரையில் வந்து ரொம்ப எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குதுங்க. நம்ம சளி காய்ச்சல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் உடனே பண்ணிடலாம். இந்த பவுடர் ஒன்று போதுங்க. உடங்க உங்களுக்கு வந்து சளி காய்ச்சல் வந்து சூப்பராக ஹெல்த்தியாக வந்து சரி பண்ணி கொடுத்துரும். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அது வறுத்து வறுபட்டு வந்துருச்சுங்க. இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நான் வந்து கம்மியான குவான்டிட்டியில் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிகமாக பண்ணணுன்னா இதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ நாலு ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பாசிப்பருப்பில் ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. நம்ம கீரை கூட இந்த பாசிப்பருப்பு சேர்க்கையில் டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. அதனால தான் பருப்பு சேர்க்குறேன். பருப்பை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ கரண்டியால் அப்பப்போ கிண்டி கிண்டி விடுங்க. இப்போ முருங்கைக்கீரையில் நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. நம்ம கை கால் வலிக்கும், உடம்பு வந்து அப்பப்போ காய்ச்சல் வரும், உடம்பு சரியில்லாமல் போகும். அதுவும் இல்லாமல் இம்யூனிட்டி பவர் வந்து அதிகமாக இருக்குது. இந்த பவுடர் மிக்ஸ் வந்து நீங்கள் முருங்கைக்கீரை இல்லாத ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த சூப் மிக்ஸுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். காலையில் டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் இந்த சூப் பொடி சூப்பு கூட ரெடி பண்ணி குடிக்கலாங்க. ரெகுலராக குடிக்கலாம். பண்ணுறதும் ரொம்ப தான் ஈஸி. இது ஒரு தடவை நீங்கள் பண்ணி வச்சிட்டா போதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப் பண்ணுறது ஈஸிங்க. பவுடர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதாங்க. இப்போ இது வறுத்து எடுத்தாச்சுங்க.
இப்போ வந்து பவுடர் வறுத்துட்டோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து பேனில் வந்து முருங்கைக்கீரையை நான் வந்து ரெண்டு நாள் வெயிலில் போட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் மழை காலங்கள்னால நல்லா காயில, அதனால அடுப்பை வந்து பேன் வந்து நல்லா சூடாக இருக்கும். அடுப்பு வந்து லோ சிம்மில் வச்சுக்கோங்க. இது வறுக்கையில் கொஞ்சம் கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த லைட்டாக அந்த சூடோட சூடாக இது வந்து எல்லா பக்கமும் வறுபட்டு வரும். அதனால் நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா வறு வறுபட்டு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே பேனில் வச்சுருங்க. அந்த பேனில் இருக்க சூட்டோட இது வந்து நல்லா மொறு மொறுன்னு அப்படி வந்துடும். இங்கே பாருங்கள், கையில் உடச்சா உடையணும், அந்தளவுக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயில் காயலாம். வெயில் வந்து இப்போ மழை காலங்கிறனால வெயில் வந்து அது சரியாக இல்லை, அதனால கொஞ்சம் வ இது பேனில் வறுத்து எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இது கூட வந்து பூண்டு வந்து நான் ஒரு ஆறு ஏழு பல் பூண்டுங்க தோலோடு சேர்த்து நச்சு தட்டி எடுத்து இதில் போட்டு வறுத்துக்க போகிறோம். பூண்டு சேர்க்கணும். நம்ம சூப்புக்கு வந்து மெயின் வந்து மிளகு, சீரகம், பூண்டு தாங்க. இது வந்து நீங்கள் தோலோடு சேர்க்கையில் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. தோலோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது மாதிரி வறுத்து எடுத்துக்க போகிறோம். இதுவும் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது நல்லா வறுபட்டு வரும். நல்லா ப்ரௌன் கலராக வரணும். லைட்டாக ப்ரௌன் கலர் வந்தாலே போதும், ரொம்ப கருக விட்டுறாதீங்க. எண்ணெய் வேணாலும் சேர்த்து வறுத்துக்கோங்க. ரொம்ப எண்ணெய் வேண்டாம், லைட்டாக எண்ணெய் இருந்தால் போதும். அப்புறம் அரைப்படையில் அரைப்படாது, அதுக்காக எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். நல்லா நச்சி போட்டால் அந்த பூண்டு வந்து நல்லா வறுபட்டு வரும், அதுக்காகத்தான் நச்சி சேர்த்துக்கிறோம். இப்போது இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இன்னும் ரெண்டு பொருள் சேர்க்க போகிறோம். இதை நல்லா ஆற வச்சுட்டே அரைச்சிக்கோங்க, ஒன்றும் தப்பில்லை. இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். மிக்சியில் போட்டாச்சு. அடுத்து வந்து முருங்கைக்கீரையும் போட்டுக்கலாங்க. முருங்கைக்கீரை பச்சையாக இருக்கக்கூடாதுங்க, நல்லா மொறு மொறுன்னு வறு வறுபட்டிருக்கணும். அப்புறம் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஈஸியாக கெட்டு போக ஆரம்பிச்சிரும். அதனால் பார்த்துக்கோங்க. நீங்கள் அப்படி அரைச்சிட்டு நீங்கள் வெயிலில் கூட வெயில் அடித்தா கண்டிப்பாக காய வச்சு கூட எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதனால் முருங்கைக்கீரையை நல்லா கா காஞ்சதாக பார்த்து வச்சுக்கோங்க.
இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பவுடராக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சூப் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பவுடர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தேவை சூப் வேணுமோ நீங்கள் இந்த பவுடர் ஒன்று மட்டும் இருந்தால் போதுங்க, சூப் உடனே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நான் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்து நல்லா கொதிக்கையில் ஒரு கப்பாக தான் வரும். அதனால ஒன்றரை கப் தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து நான் போட்டுக்க போகிறேன் இந்த பவுடரை. தண்ணி கொதிக்கையில் போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு பல்ல நல்லா இடித்து நச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் க பத்தாத மாதிரி இருக்கும், நீங்கள் உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. தன் நல்லா கொதிச்சிடணுங்க, இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். உப்பு சேர்த்துட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிச்சு வந்திருக்குதுங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். அப்படி குடிக்கிறனாலும் குடிக்கலாம், ஆனால் வடிகட்டி குடிக்கிற நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஒன்றரை கப் தண்ணிக்கு ஒரு கப் தண்ணியாக வர மாற அளவுக்கு கொதிச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டிட்டோம். இப்போ வந்து சூப் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சளி, காய்ச்சல், உடம்பு டயர்டு இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சூப் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உடம்புக்கு வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த மழை காலங்களில் உங்களுக்கு இந்த சூப் ரொம்ப சூப்பராக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பவுடர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு இந்த சூப் ரெடி பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.